ஸ்வேதா! டேய் டேய், வண்டி நிறுத்துங்கடா. டேய் டேய், யாரா நீங்க? ஸ்வேதா! ச்சே, கண்ணு மூடி துறக்கத்துக்குள்ள இப்படி ஆயிப்போச்சடா.
இவளுக்கு எங்க போச்சு புத்தி? நம்ம அவ்வளவு தூரம் கத்தணும், காதிலே வாங்காம சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டே இருந்தா.
சந்துரு, ஸ்வேதாக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்கும் தெரியுமா என்ன?
இப்ப இது வேற புது பிரச்சனையா? நான் அவ அப்பா அம்மாவுக்கு என்ன பதில் சொல்ல போறேனே தெரியலையே.
எந்த க்ளூவும் இல்லாம ஆளு பேர் தெரியாத ஊர்ல நாம எங்க போய் தேட போறோம்?
எங்க போயிருப்பாங்க? அண்ணா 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 அண்ணா, ஒரு நிமிஷம். இந்த பக்கம் வெள்ளை கார் போனதை பாத்தீங்களா?
சூசைட் பாயிண்ட் பக்கமாக போச்சுங்க.
அண்ணே, சூசைட் பாயிண்ட் பக்கமா? எந்த பக்கண்ணே அது?
இது அப்படியே நேராக போங்க.
லெஃப்ட்லியா?
ஆமாங்க.
தேங்க்ஸ்ண்ணே. டேய் வாடா.
பரதேசி பசங்க கார்ல கொண்டு வந்து ஒரு பொண்ணை வீசிட்டு போயிட்டு இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் நல்லா இருப்பானுங்களா?
அந்த பொண்ணோட எலும்பு கூட மிஞ்சாது போல இருக்கே.
ஆமாண்டா.
சந்துரு, ஒன்னும் இல்லடா.
டேய், என்னடா இப்படி சொல்றாங்க?
சந்துரு, அப்படிலாம் ஆயிருக்காதுடா.
சந்துரு, சந்துரு, நீ ஃபீல் பண்ணாத சந்துரு. அது கண்டிப்பா நம்ம ஸ்வேதாவா இருக்காது.
டேய் சந்துரு, ஏய் நீ பாத்து வா, பத்திரம்.
சந்துரு, ஏய் சந்துரு,
டேய், இது ஸ்வேதா போட்டிருந்த ஷால் தானே? டேய், இது ஸ்வேதா ஷால் தான்டா. ஐயோ, ஸ்வேதா,
சந்துரு, ஓ
சந்துரு.
ஐயோ ஸ்வேதா,
டேய்.
எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. அவ முகத்துல இருக்கிற சிரிப்பை பார்த்துதான் நாங்க சந்தோஷமா இருந்து பழகிட்டோம். கருப்பா, என் பொண்ணையும் மாப்பிள்ளையையும் சந்தோஷமா வச்சுக்கோப்பா.
இப்படி ஆயிடுச்சு ஸ்வேதா.
ஸ்வேதா,
டேய் டேய் சந்துரு, டேய்
சந்துரு, சந்துரு,
சந்துரு, சந்துரு நில்லுடா. டேய் நில்லுடா, போகாதடா. சந்துரு நில்லு. டேய் சந்துரு, டேய் நில்லுடா.
ஸ்வேதா, ஸ்வேதா, ஸ்வேதா,
டேய் டேய் சந்துரு, டேய் சொல்றத கேளுடா ஒரு நிமிஷம்.
சந்துரு, சந்துரு, ஐயோ சந்துரு,
டேய் அவ்வளவு இருக்காதுடா. டேய் சந்துரு, நான் சொல்றத கேளுடா, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றா.
சந்துரு சொன்னா கேளு.
சந்துரு கேளு,
சந்துரு, சந்துரு, சந்துரு வேண்டாம் சந்துரு, ப்ளீஸ் சொன்னா கேளு.
சொல்றத கேளுடா சந்துரு. சந்துரு கேளுடா, ஸ்வேதா இல்லடா.
அது ஸ்வேதாவா இருக்காது. சந்துரு, சந்துரு, சந்துரு சொன்னா கேளு சந்துரு, ப்ளீஸ்.
டேய் ஸ்வேதாவும் இருக்காது சந்துரு.
ஸ்வேதாவா இருக்காது சந்துரு.
டேய் சந்துரு, சந்துரு, டேய் சந்துரு கேளுடா.
ஐயோ சந்துரு ப்ளீஸ். சந்துரு,
டேய் வாடா வாடா
சந்துரு, சந்துரு, சந்துரு,
சந்துரு, நான் சொல்றத கேளுடா, பொறுமையா இருடா.
சந்துரு சொன்னா கேளு. சந்துரு,
சந்துரு வாடா.
ஐயோ அம்மா, சாந்தி சாந்தி, ஐயோ என்ன அம்மாலே விட்டுட்டு போயிட்டியம்மா.
ஐயோ சாந்தி, சாந்தி,
ஐயோ ஐயோ அம்மா சாந்தி, ஐயோ திடனத்தனமா சொன்னாலுங்க.
ஐயோ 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 என் புள்ள,
ஐயோ சாந்தி சாந்தி, ஐயோ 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 சாந்தி, எங்களை விட்டு போயிட்டியம்மா.
என்னை விட்டு போயிட்டியேம்மா. ஐயோ சாந்தி, என்னங்க இங்க பாருங்க, என் பொண்ணு சாந்தி இப்படி அநியாயமா போயிட்டாளே.
ஐயோ வேண்டாம்மா வேணாம்மா
ஐயோ கடவுளே.
வேண்டாம்மா வேண்டாம்மா. ஐயோ சாந்தி சாந்தி.
சந்துரு வா, வாடா போலாம். பவித்ரா போ, பார்த்து போ.
சந்துரு
வாடா சந்துரு, வாடா.
வா சந்துரு.
செத்து போனது ஸ்வேதா இல்லைங்கிறதுக்காக சந்தோஷப்படுறதா, ஏதோ ஒரு பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சே நினைச்சு துக்கப்படுறதான்னு தெரியல.
நாம இப்ப துக்கப்படுற இடத்துலயும் இல்ல, சந்தோஷப்படுற இடத்துலயும் இல்ல சந்துரு. நம்ம ஸ்வேதாவை காணோம், அவளை தேடுற இடத்துல இருக்கோம்.
செத்து போனது நம்ம ஸ்வேதா இல்ல. ஆனா அவளோட ஷால் இங்க கிடக்கு. அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல.
ஒருவேளை இந்த பக்கமாக தான் கடத்திட்டு போயிருப்பாங்களோ?
எனக்கு என்னமோ அவங்க திடீர்னு எங்க இருந்தோ வந்தாங்கன்னு தோணல சந்துரு. அவங்க நம்மள ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தான் தோணுது. ஒரு ஓரத்துல கூட நான் அந்த காரை பார்த்தேன். அப்பவே அந்த கார் நம்பரை சரியா பார்க்காம விட்டுட்டேன்.
ஸ்க்ரால் பண்ணு. டேய், இதோ இதோ இங்க நிக்கிறா பாரு, இங்க நிக்கிறான் பாரு.
அதோ
ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு. இதோ இங்கே நிக்கிறான் பாரு. இவனுங்க தாண்டா, இவனுங்களே தாண்டா.
அப்ப ரெஸ்டாரண்ட்ல இருந்தே நம்மளை ஃபாலோ பண்ணி தானே வந்திருக்கானுங்க அவனுங்க. அப்போ அங்கிருந்து நம்மளை ஃபாலோ பண்ணியிருக்கானுங்கன்னா அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் கண்டிப்பா ரெஸ்டாரண்ட்ல இருக்கும். அங்க போய் விசாரிக்கலாம்.
யாரு?
அப்பா
மாமா தானே ஃபோன் பண்றாரு, எடு சந்துரு.
எடுத்து நான் என்னன்னு சொல்றது பவித்ரா? ஸ்வேதா எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
ஹே, எப்படி இருந்தாலும் நம்ம மாமா கிட்ட சொல்லிதானே ஆகணும்.
இல்ல பவித்ரா, அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி இப்போதைக்கு சொல்ல வேணாம். நாம முடிஞ்ச அளவுக்கு நம்மளே தேடுவோம். அதுக்கப்புறம் என்ன செய்யலான்றதை பிளான் பண்ணலாம்.
ஃபோன் பேசிட்டு அப்பாட்ட எப்படா சொல்லாம இருக்கிறது?
டேய், ஏதாவது ஒரு பொய் சொல்றா, தப்பு இல்ல. ஆனா நமக்கே தெளிவா தெரியாத ஒரு விஷயத்த அவங்க கிட்ட போய் சொல்லி அவங்கள ஏன்டா பயமுத்தணும்? அப்புறம் அவங்களே இங்க கிளம்பி வந்துருவாங்கடா.
சரி சந்துரு, ஃபோன் அட்டன் பண்ண.
ஆ ஆ
ஆ சந்துரு, என்னப்பா பண்ணுறீங்க?
ஆ அப்பா, நாங்க எல்லாரும் ஒரு டிரைவுக்கு வந்தோம்ப்பா.
ஆ அப்படியா, ஹாப்பியாக இருக்கீங்களா?
ஆ இருக்கோம்ப்பா.
ஸ்வேதா எப்படி இருக்கா? என்னப்பா எதுவும் பேசாமல் இருக்க? ஸ்வேதா எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்காப்பா.
ஆ பக்கத்தில் இருந்தால் ஃபோனு கொடு, நான் பேசுகிறேன்.
நாங்க ஒரு பார்க்குக்கு வந்தோம். டிக்கெட் எடுக்கிறதுக்காக ஸ்வேதா போயிருக்காப்பா.
என்னப்பா இது, டிக்கெட் எடுக்க நீங்கள் போக வேண்டியதானப்பா, பொம்பளை புள்ளைய அனுப்புவீங்க. சரி, மாணிக்கம் பத்மாவும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் அனுப்பிச்ச வீடியோலாம் பார்த்தாங்களாம், ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சா அந்த பொண்ணு சந்தோஷமாக இருப்பா, எந்த குறையும் இல்லாமல் இருப்பான்னு நினச்சோம். நாங்கள் நினச்சது வீண் போலன்னு சொன்னாங்கப்பா. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா.
தேங்க்ஸ்பா.
ஆ சரிப்பா, நீங்கள் ஹனிமூன் ட்ரிப்பெல்லாம் முடிச்சிட்டு வாங்க. ஆ, சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம். சரியா?
சரிங்கப்பா.
ஓகே, வச்சிடுறேன்.
டேய் ப்ளீஸ்டா, ஏன்டா சின்ன குழந்தை மாதிரி அழுவுற?
சந்துரு, சந்துரு அழாத சந்துரு,
என்னடா பண்ண போறேன் இப்போ?
டேய் சரி வா, டைம் வேஸ்ட் பண்ணானா, வா ரெசார்ட்டுக்கு போலாம். வா போலாம், வாடா போலாம்.
வா சந்துரு வா.
டேய் கயிறு கட்டுறா. அம்மா, அந்த ஸ்வேதான்ற பொண்ணை தூக்கின்னு வர சொன்னீங்கல்ல, அலேக்கா தூக்கின்னு வந்துட்டோம் பாருங்க.
ஏய் ஏய், இங்க பாருடி.
அவ உயிரோட இருக்காளா இல்ல செத்துட்டாளா?
சும்மா மயக்கத்தில் இருக்காமா, அவ்வளோதான். இதுக்கப்புறம் தான் ஆளை காலி பண்ணணும்.
ரொம்ப டிலே பண்ணாதீங்க, உடனே அவ கதைய முடிச்சிருங்க. அவ செத்துட்டாங்கிற தகவல் எனக்கு வரணும். எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு தூக்கிட்டு போயிடுங்க. அவ பாடி கிடைக்கவே கூடாது. ஊரு தெரியாம அழிச்சிருங்க.
அம்மா பூஜாம்மா, அம்மா என்ன பண்ணணும்னு எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரியே பண்ணி முடிச்சிடுறேன். நீங்கள் கவலையே படாதீங்க. நான் இப்போ ஃபோனை வைக்கிறேன், வேலையை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
மா, அவ செத்துட்டாமா. அவ கதை முடிஞ்சிருச்சுமா. இனிமே அவ என் வாழ்க்கையிலே இல்லம்மா. சந்துரு, சந்துரு எனக்குதாம்மா. அந்த சந்துரு, சந்துரு எனக்கு மட்டும்தாம்மா.
ஒரு பக்கம் ட்ரஸ்டும் நமக்கு வரப்போகுது, இன்னொரு பக்கம் சந்துருவும் வரப்போறான். ட்ரஸ்ட் எனக்கு, சந்துரு உனக்கு.
அண்ணே அண்ணே, ஒரு நிமிஷம் வாங்கண்ணே.
என்னங்க சார்?
அண்ணே, இந்த 3 பேர் இங்க எங்கேயாவது பாத்தீங்களா?
காலையில் பார்த்தேங்க சார் இவங்கள.
அவங்க எந்த ரூம்ல தங்கி இருந்தாங்க?
ரூம்ல எல்லாம் தங்கலை, யாரையோ பார்க்க வந்ததா சொன்னாங்க.
யாரையோ பார்க்க வந்திருந்தாங்களா? அவங்க கண்டிப்பா நம்மளை ஃபாலோ பண்ணி தான் இங்க வந்திருக்காங்க. அண்ணே, இவங்க வந்த வண்டி நம்பர் ஏதாவது நோட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
சார். ஆ இருக்கு சார், எடுத்துகிட்டு வரேன்.
அதை கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கண்ணே.
சரிங்க சார்.
கண்டிப்பா இங்க எங்கேயாவது தான் இருப்பானுங்க.
ஆரம்பத்திலிருந்தே நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்திருக்கானுங்க.
கண்டிப்பா அவனுங்களா தான் இருக்கும். டேய் வந்துட்டாருடா.
அண்ணே, கிடைச்சதா?
இந்தாங்க சார்.
கொடுங்க.
அந்த நம்பரை பாரு.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
பரவாயில்ல.
வா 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 வா.
வாடா
சீக்கிரம் வாங்க.
இவ்வளோ தூரம் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கானுங்க. நம்ம எப்படி அவனுங்களை கவனிக்காம விட்டோம்?
அவங்க ரெஸ்டாரண்ட்ல இருந்திருக்காங்க. கோயில் வரைக்கும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிருக்காங்க.
நாம தான் ஏமாந்த ஸ்வேதாவை கோட்டை விட்டுட்டோம். இதுக்கப்புறமும் டிலே பண்ண வேணாம். இப்பயே போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம்.
ஆ,
இல்ல இல்ல சந்துரு, இப்போ வேணாம். போலீஸ்க்கு போறது சரியில்லை.
சரி இல்லையா? யாருக்கு? உனக்கா?
டேய் சந்துரு, என்னடா பேசுற? எனக்கு புரியல.
எனக்கு இப்பதான்டா புரியுது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி நீதான் இருக்க.
டேய் என்னடா லூசு மாதிரி பேசுற?
ஆமாண்டா, நான் லூசு தான். நீ பேசுறதெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன் பாத்தியா? நான் லூசு தான்டா. அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு சொன்னப்பவே வேண்டான்னு நீ சொன்னப்போ அதை கேட்டு நான் நின்னல, நான் லூசு தான்டா. இப்ப கூட நான் போலீஸ் கிட்ட போகணும்னு சொல்றேன், நீ வேணான்னு சொல்ற. இது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு நிக்கிறேன்ல, நான் லூசு தான்டா, நான் லூசு தான்.
டேய் இப்பெல்லாம் பேசாதடா சந்துரு.
ஏன் பயமா இருக்கா? மாட்டிக்குவோன்னு பயமா இருக்கா?
டேய் எனக்கு எதுக்குடா பயம்? நான் எந்த தப்பு பண்ணலடா. டேய் நான் உன் அண்ணன்டா, நான் எதுக்குடா கடத்த போறேன்?
நடிக்காதடா டேய். உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். சின்ன வயசுல இருந்து நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன். ஒழுங்கா உண்மையை சொல்லு. உனக்கும் இந்த கடத்தலுக்கும் சம்பந்தம் இல்ல?
ஐயோ டேய், நான் எதுக்குடா ஸ்வேதாவை கடத்த போறேன்?
ஏய்
கடத்தினவங்க சரியா நம்ம ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்காங்க. இங்கிருந்து தான் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதனால அவங்க தற்செயலா வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. யாரோ தெளிவா அவங்களுக்கு நம்ம ஏற்காடு போறதையும் இந்த ரெசார்ட்ல தங்கறதையும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த பொறுக்கிங்க நேரா நம்மளை தேடி இங்க வந்திருக்கானுங்க. அந்த யாரோ ஏன் நீயா இருக்கக்கூடாது? பொய் சொல்லாம சொல்லு, நான் கொலை வெறியில இருக்கேன்.
டேய் சந்துரு, நான் எதுக்குடா இதெல்லாம் பண்ண போறேன்? எனக்கு அவசியமே இல்லையேடா.
அப்ப ஏன்டா அப்பா கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்ன? போலீஸ் கிட்ட போக வேணாம்னு ஏன்டா சொன்ன? இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி கண்டிப்பா நீ ஏதோ ஒரு நோக்கம் வச்சிருப்படா. மரியாதையா சொல்லு.
சந்துரு, உனக்கு என்ன பைத்தியமா? நம்மளாம் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானடா வந்திருக்கோம். நான் எதுக்குடா ஸ்வேதாவை கடத்த போறேன்? அதுல எனக்கு என்னடா மோட்டிவ் இருக்க போகுது?
டேய், நான் ஸ்வேதாவை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து நீ பொறாமையில புடுங்கிட்டு தானடா இருக்க. எனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருச்சு. நான் உட்கார வேண்டிய எம்டி சீட்ல நீ உட்காந்துட்ட. எனக்கு கிடைக்க வேண்டிய சொத்தெல்லாம் நீ அனுபவிக்கிறேன்னு நீ புடுங்கிட்டு தானடா இருந்த. நீ பண்ணாலும் பண்ணிருப்படா.
ஏய் ஏய் சந்துரு, என்ன பண்ற நீ?
டேய்
சூர்யா அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டான். முதல்ல கை எடு, கை எடு சந்துரு.
விட்டுரு பவித்ரா, அவன் கோவப்படுறதுலயும் நியாயம் இருக்கு. அவன் சொன்ன மாதிரி நான் எம்டி ஆக விரும்பினேன். அதுக்காக நான் கடத்தல் பண்ற அளவுக்கு கேவலமானவன் இல்லடா. இன்னும் நீ என்ன நம்பலல்ல? டேய், பவித்ரா வயித்துல வளர்ற என் குழந்தை மேல சத்தியமா சொல்றேன்டா, நான் அப்படி பண்ணலடா.
குழந்தை மேல சத்தியம் பண்ணா நான் நம்பிடுவேன் நினைச்சியா? பவித்ராவை குழந்தையோட விட்டுட்டு போகணும்னு பிளான் பண்ண வந்தானா நீ? இன்னைக்கு உன் சுயநலத்துக்காக குழந்தைய யூஸ் பண்ண பாக்குறியாடா?
நிறுத்து சந்துரு, கை எடு. இதுக்கு மேல அவன் மேல கை வச்ச நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
இல்ல பவித்ரா, நம்ம எல்லாரும் இங்க இருக்கிற விஷயம் ரவுடிங்களுக்கு எப்படி தெரியும்?
அவங்க எப்படி வந்தாங்கன்னு நமக்கு தெரியாதுதான். அதுக்காக நீ சூர்யாவை சந்தேகம் பண்ணணும்னு அவசியம் இல்ல. என் வயித்துல இருக்கிற குழந்தை மேல அவன் சத்தியம் பண்றான். அதுக்கப்புறம் கூட நீ எப்படி சந்துரு அவனை நம்பாம?
நான் இவ்ளோ தூரம் சொல்லி நீ புரிஞ்சுக்கவே இல்லல்ல? டேய் சந்துரு, உலகத்துல எந்த மூலையில ஸ்வேதா இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு கொண்டு வருவேன்டா. ஒண்ணு நான் ஸ்வேதாவோட வருவேன், இல்ல என் பொணந்தாண்டா வரும். பவித்ரா வா.